வண்டி விட்டு எத்தர வேண்டாம் புடுங்க முடியாதே ஐயா விடுங்க ஐயா போடா ஐயா ஐயா அட பாவிங்கடா இன்னும் சரியா சாப்பிடலையா அதுக்கு ஏன் ஐயா தள்ளீங்க நிறைய சாப்பிடலையா அண்டா புடுங்க நான் அடிச்ச கொன்னுடுவேன் என்னையா அதியாய் இது 21 வடை 31 இட்லி 10 பத்தாவுக்கு பொங்கல் கிச்சடி அத தொட்டுக்க பச்சடி முக்காடு போட்டுக்கிட்டு முத பன்னையில இருந்து மூணாவது பந்தி வரைக்கும் மேஞ்சிக்கிட்டு இருந்தா மத்தவங்க மேல வேணா என் பொண்டாட்டி சாப்பிடலையா அட சௌரி

வெண்ணி இடத்து மூடி கோழி சாப்பிட்டு ரொம்ப நாள் மார்கழி மாசம் கல்யாணம் வேற வைக்க மாட்டேங்க அட்டகாசமா என் பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு மந்திரிச்சு கேட்டதுல கோழிக்கறியும் சோறு ஆக்கி போட்டா தின்னுட்டு போயறேன்னு பேய் சொல்லிச்சு அதனால தான் வாங்கிட்டு போறேன் அசைவ கை போட இருக்கு பேய் பிடிச்சா கோழி கறியெல்லாம் ஆக்கி போடுவாங்களா

முனிமாக்கு பிடிச்சது டிங் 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 என்ன ரேடியோ விளம்புற மாதிரி உணர்ச்சி வசப்பட்ட சொல்லிட்டு வாங்க புனியம்மா எங்களை ஒண்ணும் பண்ணிடாத செப்பாக்கிழமை அந்த செப்பாக்கிழமையே என் பொண்டாட்டி கையாத நானா பாகச்சி செஞ்சு பண்ணாந்துடுறேன் சொல்லாத நீ கோழிய புடி நீ ஆட்டப்பிடி நானு முட்டைய புடிக்குமே கருப்பாயே கரையேறி போயிடமா

நான் அண்டா முடிஞ்சிவாய்தான் சாப்பிடணும் அத குடுத்து வச்சவன் சொன்னடா போகுது என் கொண்டாட்டி மசாலா எல்லாம் போட்டு பக்குவமா பண்ணி வச்சிருக்க எனக்குதான் கொடுத்து வைக்கல நீங்க முடியாது முணியமா ஊருக்குள்ள வரைய முடியும். நரய காலை ஆத்தா அண்டா முளிகை மேல வந்து எங்கள எல்லாம் அடிச்சு புட்டாரே ஆத்தா. ஆத்தா இங்க அடிஞ்சி சவச்சி काय பண்ணாங்க? அதனால தான் ஆத்தாவுக்கு ஆத்திரம் வந்து கையில சாட்டோல வந்திருக்கேன். பிச்ச முடியுவையா? ஆத்தா ஆத்தா நான் உம்மை சொல்லிறேன். நான் முணியமா இல்ல. அண்டா முளிகை தான் ஆடுகொளிக் ஆசப்பட்டு இப்படி போய் சொல்லிட்டேன். உடனே உடனே பாத்து தரேன். இதுமே போய்

இனிமேலாவது ஏமாறாம புத்தால் தரமா போட்டீங்க நான் வர்றேன் முத்தாயி பூவாயி போட பொண்ணான கருப்பாயி அஞ்சல யோ இன்னும் எத்தனை நாளைக்கு ஐயா நம்ம இப்படியே இருக்கிறது சீக்கிரமா இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணியா இப்பவே மூணு மாசம் ஆச்சு அடி பாவி மடியில படுத்ததுக்கே மூணு மாசமா அட அது இல்லையா நம்ம காதலிக்கு ஆரம்பிச்சு மூணு மாசம் ஆச்சுங்கிறது சொன்னேன் அதுதான் பார்த்தேன்

அங்க இருந்த கூட இங்க இங்க கோழியாச்சே அதனால அலையுது ஆமா ஆமா ஆகணுமே வச்சேன் நீங்க கொண்டு வரும்போது இப்படி தப்பா இருந்தது நீங்க கோதையில உங்களுக்கு ஒண்ணுமே புரியல கொஞ்சம் தானே குடிச்சேன் அதுக்கே தட்டு தடுமாறுதா தடுமாறுதாக்கி என்னமா கோழிக்கு விக்குது அது வண்டிப்பா விக்குற கோழியாக்கா அதனாலதான் விக்குது ஏமா கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி இருக்கா கேக்குறீங்க அத கொண்டுட்டு வந்து அதுல அமைச்சு கொன்னுடும் ஐயா விடுத்தறி ஊத்துறாதீங்க எத்தனை பேர் வரணும் கோழி ஊத்திராதீங்க ஊத்திராதீங்க அண்டா முழுங்கி நீ எப்புடிடா கூடக்குள்ள நுழைஞ்ச ஊடைக்குள்ள என்ன உங்க பொண்ணு மனசுக்குள்ளேயே நுழைஞ்சிட்டேன் ஆஹா என் பொண்ணுக்கு அவ்வளவு பெரிய மனசா என்ன தைரியம் இருந்தா என் பொண்ண நீ காதலிப்ப உடம்பு இருக்கே ஆஹ் உடம்பு இருந்தா போருமா திறமை வேணாமா ஒரு சோறு வைக்க சாப்பிட்டு காமிக்கிறேன்

இந்த ஆளு புதையல் ரகசியத்தை சொல்லி நிம்மதியே மண்டை மண்ட சொன்னா கல்யாணம் நடக்காது என்ன இந்த ரொட்டி தடைய நம்மளே பாக்குறான் புதையல் ரகசியம் தெரிஞ்சு போச்சா ஐயோ கண்ணுக்குடி மாதிரி சிரிக்கிறான் இவனுக்கு தெரிஞ்சு போச்சா

ஆளுக்கு பாதி பாதி பானையிலும் பாதி இருக்கு சாராய பானையா கள்ள சாராயா

நான் ஏதோ ஒரு பொய்ய சொன்னேன் உனக்கு அது அவார்டு வரைக்கும் வந்துடுச்சு நீ திறமைசாலியா இல்லையோ அதிர்ஷ்டசாலி ஆகையினால என் பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி தரண்டா சாப்பாட்டுறாமா